sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை நாகை கப்பல் சேவை பயணிகளுக்கு வெளியானது அறிவித்தல். மக்களின் காணிகளை அபகரித்தால் போராட்டம் வெடிக்கும் என்கிறார் செல்வம் அடைக்கலநாதன். லட்சக்கணக்கில் அஸ்வெசும பணமானது மோசடி செய்யப்பட்டுள்ளது. யாழில் 3 பிள்ளைகளின் தந்தை படுகொலை. குடத்தனையில் இரு குழுக்களுக்கிடையில் மோதல், 4 படுகாயம். கொழும்புக்கு சென்ற இளம் குடும்பஸ்தர் தாயின் வீட்டில் மர்மமான முறையில் மரணம். நிலவுகின்ற சீரற்ற வானிலை, பல பகுதிகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை. தமிழர் பகுதியில் அரச தனியார் பேருந்தூழியர்களுக்கிடையே கடும் மோதல். கருணாவை பிரித்த அரசியல்வாதியால் சீர்குலைந்த தமிழ் தேசிய அரசியல். தொடர்வன விரிவான செய்திகள். நாகப்பட்டினம் இலங்கை காங்கேசன்துறைக்கிடையிலான பயணிகள் கப்பல் சேவை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. சென்னை மண்டல வானிலை ஆய்வு மையத்தின் எச்சரிக்கைக்கமைய இன்று முதல் வரும் 18ஆம் தேதி வரை குறித்த பயணிகள் கப்பல் சேவை நிறுத்தப்படுகிறது. நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து இலங்கை காங்கேசன்துறைக்கு கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 14ஆம் தேதி குறித்த பயணிகள் கப்பல் சேவை இயக்கப்பட்டது. வடகிழக்கு பருவமழை மற்றும் பல காரணங்களால் அதே மாதம் 23ஆம் தேதி முதல் கப்பல் சேவை நிறுத்தப்பட்டது. அதன் பின்னர் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி முதல் மீண்டும் நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன்துறைக்கு சிவகங்கை என்ற பெயரில் ஆரம்பிக்கப்பட்டது. சனிக்கிழமை தவிர்ந்த வாரத்தில் 6 நாட்கள் இரு மார்க்கத்திலும் பயணிகள் கப்பல் சேவை இயக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக சீரற்ற வானிலை காரணமாக இன்று முதல் வரும் 18ஆம் தேதி வரை நாகப்பட்டினம் இலங்கை காங்கேசன்துறைக்கிடையிலான பயணிகள் சேவை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடற்படை முகாம் அமைக்கப்பட்டுள்ள மக்கள் காணிகள் அபகரிக்கப்படுவதை ஒருபொழுதும் நாம் அனுமதிக்கப் போவது இல்லை என டெலோ கட்சியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் அவரின் அலுவலகத்தில் நேற்றைய தினம் மாலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார ஆட்சிக்கு வந்த பிற்பாடு முப்படையினர் வசமுள்ள காணிகளை விடுவிப்பதாக அவர் கூறியிருந்தார். இருந்தாலும் பல இடங்களில் அது இடம்பெறவில்லை. இதே நேரம் மன்னார் பள்ளிமுனை கடற்கரை வீதியில் அமைந்துள்ள கடற்படை முகாம் அமைக்கப்பட்ட தனியார் காணிகள் குறித்து நாங்கள் நாடாளுமன்றில் பேசியிருக்கிறோம். குறிப்பாக காணிகள் சுவீகரிக்கப்படுவதை ஒருபோதும் நாம் அனுமதிக்கப் போவது இல்லை. மக்கள் இதற்கு நிச்சயம் எதிராக போராடுவார்கள். இந்நிலையை மாற்ற இது தொடர்பில் நாங்கள் ஜனாதிபதிக்கு தெரிவிக்க உள்ளோம். கடற்படை அபகரிக்கின்ற செயற்பாட்டை நாங்கள் வன்மையாக கண்டிப்பதுடன் மக்கள் போராட்டம் வெடிக்கும் வாய்ப்பை உருவாக்க வேண்டாம் என்பது எங்களுடைய கோரிக்கை என அவர் தெரிவித்தார். ஆகவே ஜனாதிபதியிடம் இந்த செயற்பாட்டை தடுத்து நிறுத்துமாறு வலியுறுத்தி நாடாளுமன்றத்தில் நாங்கள் பேச காத்திருக்கிறோம் என செல்வம் அடைக்கலநாதன் குறிப்பிட்டுள்ளார்.
அஸ்வெசும பணத்தினை மோசடி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ள கொலொன்ன பிரதேச செயலக அதிகாரி ஒருவரை நாளை மறுதினம் வரை தடுப்பு காவலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அஸ்வெசும பணத்தை மோசடி செய்ததாக சந்தேகத்தின் பேரில் சம்பந்தப்பட்ட பிரதேச செயலக அதிகாரி நேற்று காவல்துறை நிதி குற்றப் பிரிவால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் மீது 35,80,000 ரூபாய் அளவுக்கு மோசடி செய்ததாக குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. கோப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இருபாலை மடத்தடி பகுதியில் 3 பிள்ளைகளின் தந்தை ஒருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவமானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. தனிப்பட்ட தகராற்று காரணமாக அது வாய்த்தர்க்கமாக மாறியதில் இந்த வாழ்வெட்டு இடம்பெற்றதாக கோப்பாய் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்தார். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு குடத்தனை மேற்கு பகுதியில் இரு குழுக்களுக்கிடையில் இடம்பெற்ற மோதலின் போது 4 காயமடைந்துள்ளனர். குறித்த மோதல் சம்பவமானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2 குழுக்களுக்கிடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்ட நிலையில் அது மோதலாக மாறி வாழ்வெட்டு தாக்குதல் நடைபெற்றுள்ளது. இதில் படுகாயமடைந்த 4 பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மருதங்கேணி போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பதுளையில் காணாமல் போன வங்கி அதிகாரியின் சடலம் அவரின் தாயாரின் கைவிடப்பட்ட வீட்டில் தொங்கிய நிலையில் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் பிபில்ல யல்கும்பர பகுதியைச் சேர்ந்த 28 வயதுடையவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் திருமணமானவர் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர் கொழும்பில் உள்ள ஒரு தனியார் வங்கியில் அதிகாரியாக பணியாற்றி வந்தார். உயிரிழந்தவர் விடுமுறையில் தனமல்வில பகுதியில் வங்கி அதிகாரியாக செயற்படும் தன்னுடைய மனைவியை பார்க்க சென்றிருந்தார். பின்னர் பதுளையில் உள்ள தன்னுடைய தாயாரின் வீட்டுக்கு சென்று அங்கு தங்கியிருந்தார். அதன் பின் வேலைக்காக கொழும்புக்கு செல்வதாக கூறி பதுளையில் உள்ள தன்னுடைய தாயாரின் வீட்டை விட்டு வெளியேறியதாக போலீசார் தெரிவித்தனர். கொழும்புக்கு செல்வதாக கூறிய போதிலும் அவர் கொழும்பை சென்றடையவில்லை. கையடக்க தொலைபேசி அழைப்புகளுக்கு பதிலளிக்காததால் குடும்ப உறுப்பினர்கள் கொழும்பு மற்றும் பல்வேறு பகுதிகளில் அவரை தேடி ராகம மற்றும் பதுளை போலீஸ் நிலையங்களில் முறைப்பாடு செய்தனர். அவரின் சொந்த ஊரான பிபில பகுதியிலும் அவர் தேடப்பட்டார். இச்சம்பவம் தொடர்பில் கேள்விப்பட்ட அவரின் சொந்த ஊரைச் சேர்ந்த மக்களும் அவரை அந்த பகுதி முழுவதும் தேடியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பின்னர் அவரது சொந்த ஊரில் கைவிடப்பட்ட வீட்டில் நாய் குரைப்பதை கண்ட ஒருவர் ஜன்னலை திறந்து பார்த்தபோது வீட்டில் தொங்கிய நிலையில் ஒரு சடலத்தை கண்டு போலீசாருக்கு தகவல் வழங்கினார். சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் காணாமல் போன இளைஞனின் சடலம் என கண்டுபிடித்தனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் குறிப்பிடுகின்றன.
நிலவுகின்ற சீரற்ற வானிலை காரணமாக நாட்டின் பல பகுதிகளுக்கும் மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி நாட்டின் 7 மாவட்டங்களில் உள்ள 15 பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பு, காலி, களுத்துறை, கண்டி, கேகாலை, நுவரெலியா மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களில் உள்ள 15 பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இன்று மாலை 4 மணி முதல் அடுத்து வரும் 24 மணி நேரத்துக்கு இந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்படுவதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன்படி கொழும்பு மாவட்டத்தில் பாதுக்கை, காலி மாவட்டத்தில் எல்பிட்டிய, களுத்துறை மாவட்டத்தில் பாலிந்தனுவர, புலத்சிங்கள மற்றும் அங்கலபத்தை, கண்டி மாவட்டத்தில் கங்க இகால கோரளை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கேகாலை மாவட்டத்தில் தெரணக்கலிய, தெஹோவிட்ட, எட்டியாந்தோட்ட, நுவரெலியா மாவட்டத்தில் அம்பகமுவ, ரத்தினபுரி மாவட்டத்தில் ரத்தினபுரி, குருவிட்ட, நிவித்திக்கல, எகலியகொட, அயகம் ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு வாழைச்சேனை போலீஸ் பிரிவில் உள்ள நாவலடி சந்தையில் தனியார் பேருந்து வண்டி மற்றும் இலங்கை போக்குவரத்து பேருந்து சாரதிகள் நடத்துனர்களுக்குள் ஏற்பட்ட கைகலப்பில் பயணியொருவர் காயமடைந்துள்ளார். இந்நிலையில் குறித்த பயணி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதோடு தனியார் பேருந்து நடத்துனர் மற்றும் அவரின் உதவியாளர் உட்பட இருவரை இன்று போலீசார் கைது செய்துள்ளதாக வாழைச்சேனை போலீசார் தெரிவித்தனர். அக்கரைப்பற்றிலிருந்து வவுனியாவுக்கான போக்குவரத்து சேவையில் ஈடுபட்ட தனியார் பேருந்தும் அக்கரைப்பற்றில் இருந்து புத்தளத்துக்கான போக்குவரத்து சேவையில் ஈடுபட்ட இலங்கை போக்குவரத்து சபையின் பேருந்தொன்றும் நேற்று அதிகாலை அக்கரைப்பற்றிலிருந்து ஒரே நேரத்தில் புறப்பட்டது. இதன்போது பயணிகளை ஏற்றும் நடவடிக்கையில் இரு பேருந்தும் முன்னுக்கு பின் போட்டி போட்டுக் கொண்டு செலுத்தப்பட்டுள்ளன. அதன் காரணமாக இரு பேருந்து நடத்துனர்கள் சாரதிகளுக்குள் பெரும் முறுகல் நிலை ஏற்பட்டது. இதையடுத்து பயணிகள் காலை உணவு உண்பதற்காக 8:45 மணிக்கு வாழைச்சேனை நாவலடி சந்தையில் உள்ள உணவகத்தில் இரு பேருந்துகளும் முன்னுக்கு பின் நிறுத்தப்பட்ட நிலையில் இரு பேருந்து நடத்துனர்களும் சாரதிகளுக்குள்ளும் வாய்த்தர்க்கம் முற்றி அடிப்பிடியில் ஈடுபட்டனர். இதன்போது அதை தடுக்கச் சென்ற பயணியொருவர் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதை அடுத்து அவர் காயமடைந்த நிலையில் வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தை அடுத்து தனியார் பேருந்து நடத்துனர் அவரின் உதவியாளர் உட்பட இருவரை கைது செய்துள்ளதாகவும் இவர்களை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். தமிழ் தேசிய பரப்பிலிருந்து ஓரங்கட்டப்பட்ட தரப்புடன் அதிகாரத்துக்காக கூட்டு சேர்வது சாக்கடை அரசியலாகும் என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். யாழ் சாவகச்சேரியில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். நாம் வாக்கெடுப்பில் பங்கேற்றிருந்தால் இங்குள்ள தமிழ் கட்சிகளின் கனவு சிதைக்கப்படும், மனக்கோட்டை மண்கோட்டையாக்க மாறிவிடும் என்பதை சொல்லி வைக்க விரும்புகிறோம். குறிப்பாக இங்கு யார் ஆட்சி செய்தாலும் அந்த ஆட்சிக்கு நாம் உதவியாக இருப்போம். ஏனென்றால் மக்களுக்கு சேவை செய்வதே என்னுடைய முதன்மை நோக்கமாகும். உள்ளூராட்சி சபைகள் ஊடாக மக்களுக்கு கிடைக்கப்பெறும் சேவைகள் சரியாக சென்றடைய வேண்டும். அதற்காக நமது உறுப்பினர்கள் தீவிரமாக செயற்படுவார்கள். அதேபோல ஊழல் மோசடிகள் இடம்பெறும் பட்சத்தில் அவற்றை தடுத்து நிறுத்துவதற்கும் நமது உறுப்பினர்கள் முன்னிற்பார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.